ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடியோ எங்கே எடுக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருப்புக்கோட்டை பகுதியில் எடுக்கப்பட்டிருக்கு. முக்கியமாக தமிழகம் முழுக்க நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய உருவ பொம்மையை பாஜகவினர் செருப்பால் அடித்தும் அந்த உருவ பொம்மையை தீயினால் கொளுத்தியும் அவர்களுடைய எதிர்ப்பை வந்து காட்டிட்டு இருக்காங்க. என்ன எதிர்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவை, சாரி அதிமுக இல்ல ஏதிமுக, எடப்பாடி தலைமையிலான திமுகவை சேர்ந்தவர்கள் வந்து நம்ம annamalai அவர்களுடைய உருவ பொம்மையும் annamalai அவர்களுடைய போஸ்டரையும் கிழித்தும் உருவ பொம்மை எரித்தும் அவங்களுடைய எதிர்ப்பை காட்டினாங்க. நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் எடப்பாடி அவர்களை தற்கூரி எடப்பாடி அப்படின்னு அவரை வந்து கடுமை விமர்சனம் பண்ணியிருப்பாங்க. அவர் விமர்சனம் பண்ணதற்கு முக்கியமான காரணம் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து annamalai அவர்களை வந்து கடுமை விமர்சனம் பண்ணியிருப்பாங்க. இது மாதிரி சண்டை போயிட்டு இருக்கிறப்ப தற்போது இது தொண்டர்கள் மத்தியில் மிகப்பெரிய வந்து அதிர்ச்சியையும் மற்றும் அவருடைய கோபத்தையும் சம்பாதித்திருக்கு. இந்த நிலையில் பாஜக தொண்டர்கள் வேற லெவலில் தமிழ்நாடு முழுக்க எடப்பாடி அவருடைய உருவ பொம்மையும் போஸ்டர்களையும் அவங்க வந்து கிழித்தும் அவங்களுடைய எதிர்ப்பை வந்து காட்டிட்டு இருக்காங்க. அந்த உருவ பொம்மையை கொளுத்தியும் அவங்களுடைய எதிர்ப்பை காட்டிட்டு இருக்காங்க. முக்கியமாக இந்த சண்டை வந்து அதிமுகவுக்கு உண்டான சண்டை கிடையாது, ஏதிமுக அதாவது எடப்பாடி திமுகவுக்கு உண்டான சண்டை. ஏன்னா உண்மையான அதிமுக இவர்கள் கிடையாது. உண்மையான அதிமுக தலைமை ஓபிஎஸ் தலைமையிலான உண்மையான அதிமுக தலைமைனா அவங்க தான். இவங்க வந்து சும்மா டம்மியாக வந்து கட்சியை வந்து ஹேண்டில் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பாஜகவினர் வந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சண்டை தான் தற்போது மிகப்பெரிய அளவில் போயிட்டு இருக்கு. இந்த வீடியோ கூட எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அந்த உருவ பொம்மையை எதிர்த்து எரித்து அந்த பொம்மையை செருப்பால் அடித்து அவர்களுடைய எதிர்ப்பை பாஜகவினர் காட்டிக் கொண்டிருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
அரசியல் தற்கொலை எடப்பாடி, தற்கொலை எடப்பாடி, அரசியல் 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 அனாதை எடப்பாடி, அரசியல் அனாதை எடப்பாடி, எங்கள் மாநில தலைவர் அவதூறாக பேசுகிற எடப்பாடி, எடப்பாடி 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 எடப்பாடி. எடப்பாடி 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 எடப்பாடி. பாரத் மாதா கி சசிகலாவின் காலை நட்ட கவர்ந்து போன எடப்பாடியே, எடப்பாடி எடப்பாடி, நீ ஒரு டெட்பாடி டெட்பாடி. மாதா கி மாதா கி.
அரசியல் தற்கொலை எடப்பாடி.